முட்டைக்கோஸ் வச்சு ஒரு முறை கிரேவி இப்படி ரெடி பண்ணுங்கள். இது சாதம் சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம் தாளிச்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்த பிறகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். இன்னொரு பேனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சூடு பண்ணிட்டு பெருஞ்சீரகம், கரம் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக தேங்காய், முந்திரி பருப்பு, வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துட்டு நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக எள்ளு சேர்த்துட்டு விழுதாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச விழுதை ஆல்ரெடி வதங்கிட்டு இருக்க முட்டைக்கோஸில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்து பாருங்கள். சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.